கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன் இன்று ரட்சிப்பு நாமத்திலே மட்டுமே உண்டு என்று நாம் தியானிக்கலாம் அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில் அப்போஸ்தலர் பேதுரு யூத தலைவர்கள் மூப்பர்கள் மற்றும் சாதாரண மக்களிடம் அவராலேயன்றி அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை நாம் ரச்சிக்கப்படும் படிக்கு வானத்தின் கீழங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று பேசுகிறார் இருப்பினும் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் சபை தொடங்கப்பட்ட போது அது முற்றிலும் யூதர்களுடைய சபையாக தான் இருந்தது அதிகாரத்தில் புறஜாதியாரும் இணைக்கப்பட்டனர் பழைய ஏற்பாட்டில் யாவே என்று அழைக்கப்படும் வேதாகமத்தின் தேவனே இயேசு கிறிஸ்துவாக மாம்சத்தில் வந்தவர் அவரே முன்பு பிறந்த இன்று வாழ்கின்ற அல்லது இறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவனாக இருக்கிறார் ஒரு மனிதன் ரடிக்கப்படக்கூடிய பல வழிகள் இல்லை அன்றிலிருந்து இன்று வரையிலும் வருங்காலத்திலும் கூட மனிதகுலம் இயேசு கிறிஸ்துவின் பாவ நிவாரண வழியின் மூலம் மட்டுமே ரசிக்கப்பட முடியும் வெளிப்படுத்தல் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள் இயேசு கிறிஸ்து தலைமுறை தலைமுறைக்கும் அதே தேவனாய் என்றும் மாறாதவர் அனைத்து தலைமுறைகளுக்கும் ரச்சிப்பின் காரணர் அவரே ரச்சிப்பின் அடித்தளம் கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் மரணமே ரட்சிப்பின் வழி தேவனுடைய கிருபை மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையில் முடித்த கிரியையில் வைக்கும் விசுவாசமே ரட்சிக்கப்பட வேண்டியவன் அல்லது மீட்கப்பட வேண்டியவனுக்கு அவசியமாகும் எனவே கிறிஸ்துவின் மூலம் மட்டுமே விசுவாசத்தின் மூலம் மட்டுமே மற்றும் கிருபையின் மூலம் மட்டுமே நாம் ரச்சிக்கப்படலாம் தேவன் நமக்கு முன் வைத்திருக்கும் ஒரே நிபந்தனை என்னவென்றால் நாம் இந்த உலகத்தில் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து இயேசு கிறிஸ்துவை பின்தொடர வேண்டும் என்று கூறுகிறது நாம் எண்ணத்துடன் பண ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை வாழ்ந்தால் இயேசு கிறிஸ்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே நாளை சந்திக்கலாம் ஆமே